வணக்கம் நேயர்களே, welcome to my channel mister Tuper M R T. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இங்க தெரியுற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டா இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வாரம் தான் ஆகுது. பட் இந்த ரெண்டு வாரத்துல என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, நம்ம சேனல்ல அப்டேட் வந்திருக்கு மறந்துருப்பீங்க. Three sixty five days task, three sixty five days task அப்படின்னா எஸ், நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வீடியோ போடுவோம். பட் ஆனால் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வாரம் போயிடுச்சு. ரெண்டு வாரம் வரைக்கும் நம்ம சேனலோட அப்டேட் என்னன்னா இன்னும் டபுள் டிஜிட்டில் தான் இருக்கு. சீக்கிரமே அதை மூணு டிஜிட்டா மாற்றுவோம் உங்க சப்போர்ட்டோட. உங்க சப்போர்ட் மட்டும் நமக்கு கொஞ்சம் தேவைப்படுது. ஆனால் லாஸ்ட்டாக நான் சொல்லியிருந்தேன், நம்ம சேனல் வியூஸ் போகல, வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் போகிறாங்க, அதாவது ஜாஸ்தி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கான வீடியோ என்னன்னா, நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் டாஸ்கில் பத்தாவது நாள் தான் இருக்கும். ஏன்னா பத்தாவது வீடியோ தான் இது. ஆனால் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வாரம் ஃபோர்டீன் டேஸ் ஆச்சு நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி. பட் நம்ம இன்னைக்கு பத்தாவது நாள் தான் அந்த டாஸ்க் மறந்துருப்பீங்களா, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், அதாவது three sixty five days task, அதோட day ten தான் இன்னைக்கு நம்ம வீடியோ. இந்த வீடியோல என்னன்னா, நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலோட அப்டேட் நான் உங்களுக்கு காட்டல, அதாவது சொல்லிக்கிட்டு தான் வெறும் வாயால தான் சொல்றேன். இதை நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்கன்னு தெரியல. புதுசா ஸ்டார்ட் பண்ண சின்ன சேனல் சொல்ல முடியாது, புதுசா ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல். இந்த சேனலால நம்ம வந்து சக்சஸ் எவ்வளவு நாள் சக்சஸ் ஆகிறோம் அப்படிங்கறதான் நமக்கு டாஸ்க். அதாவது முன்னூத்தி அறுபது நாள் டைம் இருக்கு. சப்போஸ் பிஃபோரா நம்ம முடிச்சிட்டோம்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் பிஃபோரா நம்ம அந்த வாட்ச் ஹவர்ஸ் பிளஸ் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண முடியுமா? பண்ணிட்டோம்னா அதையும் நான் உங்களுக்கு ஒய்டி ஸ்டுடியோல காமிச்சிருவேன். அதாவது ஒய்டி ஸ்டுடியோங்கிறது நம்மளோட சேனலோட எல்லாத்தையுமே அதில் பார்த்துக்கலாம். நம்ம சேனலோடனா அதில் எவ்வளோ வியூஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். பட் அதை நிறைய பேர் லைவாக காட்டுவாங்க, நான் ஏன்னா லைவாக காட்டலை. பட் நம்ம சேனலோட அப்டேட் அதை நானே சொல்லிடுறேன் உங்களுக்கு. நான் பேசுறது உங்களுக்கு போர் அடிக்கலாம், இல்லை நீங்கள் ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்ல ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். பட் நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா நாளைக்கு நீங்க ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்க நான் பண்ண மிஸ்டேக், நம்ம சேனல் எப்படி வியூ போயிருக்கு, ரீச் ஆயிருக்கா, குரோத் ஆயிருக்கா, டிக்ரோத் ஆயிருக்கா, இல்ல ரீச் ஆகலையா, இல்ல யூடியூப்போட சப்போர்ட்டும் இல்லையா, இல்ல யூடியூப் நம்மளை ப்ரொமோட் பண்ணலையா, இல்ல நம்ம நம்மளை ப்ரொமோட் பண்ணலையா அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கும் வரும். நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஒரு பதில் இருக்கும். புது சேனல் ஆரம்பிச்சு எப்படி எப்படிலாம் போடலாம் அப்படிங்கிறத நான் போடலை, அதை நான் சொல்லலை. நான் சொல்ல வர்றது என்னோட சேனல் சக்சஸ் ஆகும் அப்படி ஆச்சுன்னா அதை பார்த்து நீங்களும் புது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆகலாம். அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளா நம்ம சேனலை இப்போ டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Three sixty five days task, இந்த டாஸ்க்ல பத்தாவது நாள். இன்னைக்கு நம்ம சேனலோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா ஒரு வீடியோ ரெண்டு மூணு வீடியோ சரியா வியூஸ் போகல அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நேற்று அதாவது ஆமா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வியூஸ் போட்ட கொஞ்ச நேரத்துல வியூஸ் கொஞ்சம் போகுது. இந்த சேனல்ல ஃபர்ஸ்ட் நான் ஒரு வீடியோ போட்டேன், அதே வீடியோ மாதிரி இதுவும் போகுது. பட் அந்த சிடிஆர் லெவல் மட்டும் இன்னும் கீழேயே தான் இருக்குது. அது எதனால நமக்கு தெரியும், யூடியூப் சேனல் வச்சிருக்கிற எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் நம்ம வீடியோவை மற்றவங்களுக்கு ஹோம் பேஜ்ல காட்டும். அதாவது அந்த அந்த போட்டோ, அந்த தம்ப்நெயில், அதாவது தம்ப்நெயில் சொல்லுவாங்க, அந்த தம்ப்நெயிலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்களோட எண்ணிக்கை கம்மியாகுது. பட் யூடியூப்போட சப்போர்ட் நமக்கு இருக்குது. யூடியூப் இப்போ நீங்கள் ஒய்டி ஸ்டுடியோ செக் பண்ணீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் நம்ம வீடியோவை நிறைய பேருக்கு ரீச் ஆகி ஆடியன்ஸுக்கு காமிச்சிருக்குது. பட் அதை அவங்க கிளிக் பண்ணி பார்க்கறதும் பார்க்காததும் அது அவங்களோட விருப்பம், அதாவது ஆடியன்ஸோட விருப்பம். பட் அப்படி கிளிக் பண்ணி பார்த்தவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அது வந்து வியூஸ்ல கவுண்ட் ஆகலை. அது ஏன்னு எனக்கு தெரியல. அதை நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து பப்ளிக் வாட்சர்ஸ்ல கனெக்ட் ஆகலை. பட் நமக்கு வியூஸ்ல, அதாவது அந்த மானிட்டைசேஷனுக்கு தேவையான வியூஸ்ல ஆட் ஆகலை. ஆனால் நார்மல் வியூஸ்ல ஆட் ஆயிருக்குது. நார்மல் வியூஸ்ல எவ்வளவு வியூ போயிருக்கு அப்படிங்கிறதுல ஆட் ஆயிருக்கு. பட் நமக்கு அந்த வாட்ச் ஹவர்ஸ் பிளஸ் வியூஸ்ல வந்து ஆட் ஆகல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் ஸ்கிப் பண்ணிடுவாங்க, சில பேர் ஃபுல்லா பார்ப்பாங்க, சில பேர் மூணு நிமிஷம் மூணு செகண்ட் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தவங்க அது அந்த கவுண்ட் வந்து அதுல வராது. அது நம்ம தெளிவா வாட்ச் ஹவர்ஸ் பிளஸ் வியூஸ் அது என்னன்னு நம்ம தெளிவா இன்னொரு நாள் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதாவது நம்ம சேனல் எந்த அளவுக்கு குரோத் ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த வியூஸ் பிளஸ் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கும். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எந்த வித கண்டென்ட்டுமே கொடுக்கல. அதாவது கண்டென்ட்ங்கிறது நான் என்னோட சேனலோட கண்டென்ட் தான் சொன்னேன். என்னோட சேனலோட அப்டேட்டுங்கிறது ஒரு content. Three sixty five days task. இந்த three sixty five days task உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இங்க தெரிய சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்க ஒரு கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் எப்பவும் போல சொல்றதுதான், இந்த பக்கம் தெரியுற பெல் ஐக்கான ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலோட அப்டேட்ஸ் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோல இன்னும் தெளிவா யூடியூப்போட ரூல்ஸ் படி நம்ம எப்படி சப்ஸ்கிரைபர் ஆட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சேனல்ல காட்டுவோம். அதுக்கு எனக்கு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகணும். அதுக்கு நீங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலும் கொஞ்சம் கொஞ்சமா குரோத் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டோட three sixty five days task கண்டிப்பா வெற்றி அடையும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. புது யூடியூபர்ஸ் நீங்க கவலையே படாதீங்க. கண்டிப்பா உங்க சேனலும் கண்டிப்பா டெவலப் ஆகும். நீங்களும் டெவலப் பண்ணுவீங்க. நானும் நம்ம சேனலை டெவலப் பண்றேன் உங்க சப்போர்ட்டோட. சப்போர்ட் சப்போர்ட்னு சொல்றேன்னு கவலைப்படாதீங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட் ஒவ்வொன்றுமே என்ன மாதிரி புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கிற சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். நீங்க பெரிய சப் யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. பட் நம்மள மாதிரி சின்ன யூடியூபர்ஸ், புதுசா ஆரம்பிச்ச யூடியூபர்ஸ்க்கு இப்போ நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்ன மாதிரியும் சரி உங்களை மாதிரியும் சரி, யூடியூப் பார்த்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க நீங்களும் ஒரு புதிய சேனல் வச்சிருந்தீங்கன்னா, சின்ன சேனல் வச்சிருந்தீங்கன்னா கவலையே படாதீங்க. கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் இருக்கும். அது உங்க சொந்தக்காரங்க மூலமாகவும் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாகவும் இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இருக்கலாம், அவங்களோட சர்க்கிள் மூலமாகவும் இருக்கலாம். ஆனா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆவாங்க. நானே யோசிச்சு எப்படி நம்ம சப்ஸ்கிரைபர் ஆட் பண்ணலாம், அதாவது வீடியோ மூலமாவே நம்ம சப்ஸ்கிரைபர் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்னும் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கேதர் பண்ணிட்டு ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியா டெவலப் பண்ணி ஃபுல்லா நான் உங்களுக்கு சொல்றேன். அது மூலமா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் பண்ணுவீங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சக்சஸ் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன், இல்ல பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா நான் போறதை பார்த்துட்டு நீங்க ஃபெயிலியர் ஆயிடக்கூடாது. எனக்கு தேவை நம்ம சேனலோட சக்சஸ் பிளஸ் அதை பார்த்து அதை பார்த்து நீங்களும் சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வீடியோ போடுறேன் டெய்லி. வீடியோ போட்டதுனால எனக்கு ஏதாவது லாபம் இருக்கா? இன்னும் நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆகல, ஆனா கண்டிப்பா ஆகும், மக்கள் சப்போர்ட் ஆகும்.